Aliens என்ற வேற்று கிரக வாசிகள் உண்டு என்றும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் நமது I S R O தலைவர் சோம்நாத் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். வேற்று கிரக ஜீவி அல்லது ஏலியன்ஸ் என்று நாம் அழைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் வெறும் கற்பனை அல்ல, இது பிரபஞ்சத்தில் இருக்கிறது, இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு என்றும் ஒரு விஞ்ஞானி, அதானது ஒரு சயின்டிபிக் நிறுவனத்தின் தலைவராக இருக்கின்ற சோம்நாத் அவர்கள் குறிப்பிடுகிறார். அவர் மிக அழுத்தம் திருத்தமாக இதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்கிறார். அதோடு அவர் எச்சரிக்கும் ஒரு விஷயமும் இதில் இருக்கிறது. அதானது அதானது இவர்களை தொடர்பு கொள்ள நினைப்பது என்பது மிக மிக ஆபத்தானது என்றும் எச்சரிக்கிறார். ஏனெனில் அவர்கள் நம்மை விட சுமார் ஆயிரம் ஆண்டுகள் முன்னேறிய சமூகமாக இருக்கக்கூடும். எனவே முன்னேறிய கருவிகளோ ஆயுதங்களோ தாக்குதல் முறைகளோ எனவோ பல விஷயங்கள், முன்னேறிய விஷயங்கள் இவர்களிடம் இருக்கக்கூடும். அது அவர்கள் நம்மளை எதிரியாக கருதவோ அல்லது மோதுவதற்கு தயாராகவோ இருந்தால் நம்மை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கும். எனவே அது ஆபத்தானது. அதனால் அவர்களை அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடுவது நல்லது என்று சொல்கிறார்கள். இவர்கள் ஆயிரம் ஆண்டு முன்னேறிய சமூகமாகவோ அல்லது இருநூறு வருடம் நம்மை விட பின்தங்கியவர்களாகவோ இருக்கக்கூடும் என்று சொல்கிறார்கள். அதானது இருநூறு வருடம் பின்தங்கியவர்களாக இருந்தால் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுடைய காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடுகள் கூட அவர்களிடம் இருக்கலாம் என்று அவர் மறைமுகமாக சொல்கிறார். எனவே தான் இவர்களை தொடர்பு கொள்வது ஆபத்தானது என்கிறார். ஸ்டீவன் ஹோக்கே என்ற பிரபல, உடல் முழுவதும் தளர்ந்த போதிலும் பிரபல விஞ்ஞானியாக திகழ்ந்த இவர் என்ன சொல்கிறார்? அதானது வேற்றுக்கிரக வாசிகள் என்பது உண்டு என்று இவரும் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். நம்மை விட பல மடங்கு முன்னேறிய இன்டெலிஜென்டான சமூகமாக அவர்கள் இருக்கக்கூடும் என்றும் இவர் சொல்கிறார். நாம் மனிதர்களாகிய நாம் எப்போதும் அவர்கள் உண்டு என்பதை அறிந்திருப்பதோடு எந்த காரணத்தை கொண்டும் அவர்களோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பதுதான் மனிதனின் நிலையான வாழ்விற்கு மிக முக்கியமானது. ஆபத்துகளையும் இதன் மூலம் தவிர்க்க முடியும் என்றும் சொல்கிறார். நீல் நிக்ராஸ் டைசன், இவர் ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்ட். இவர் என்ன சொல்கிறார்? ஏலியன்ஸ் என்பது உண்மைதான் என்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் மற்ற கிரகங்களில் நம்மை விட அட்வான்ஸ் ஆனவர்கள் உண்டு என்றும் இவர் அழுத்தமாக சொல்கிறார். அவர்கள் பூமியிலும் வருவதுண்டு, அவர்கள் பூமியில் என்ன மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரியாது என்றும் சந்தேகத்தையும் கிளப்புகிறார். அமெரிக்காவின் அப்பல்லோ பதினான்கு என்ற மிஷனின் அங்கமாக விளங்கிய அல்லது அவற்றில் ஒரு செயல்பாட்டு திறன்மிக்க அதிகாரியாக விளங்கிய திரு ரெட்கர் மிச்சுவல் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஏலியன்ஸ் என்பது உண்மைதான், அமெரிக்காவிற்கு இது பற்றிய பல ரகசியங்களும் தெரியும், ஆனால் அவர்கள் அதை வெளியே சொல்வதில்லை என்றும் இவர் சந்தேகத்தை கிளப்புகிறார். மட்டுமல்ல, இது அவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியும் என்றாலும் அவர்கள் சொல்வதில்லை. இவர் ஆணித்தரமாக அதை நம்புகிறார், சொல்கிறார். நமது I S R O விஞ்ஞானிகளுக்கும் பலவும் தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் அவர்கள் பல ரகசியங்களை வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக மேலோட்டமாக சொல்லி வைக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அல்லாமல் ஒரு விஞ்ஞானி இப்படி ஒரு அனுமானத்திலோ ஒரு கதைகளில் வருவது போன்று சொல்லி வைக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க விஷயம். திரு அப்துல் கலாம் அவர்களே ஒருமுறை சொல்லியிருக்கிறார், இந்த பிரபஞ்சத்தை சுற்றி வர கோடிக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்படும், அதுவும் ஒளி ஆண்டுகள். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தில் பூமி போன்ற எவ்வளவோ கிரகங்கள் இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. எனவே அவைகளில் நம்மை போன்ற மனிதர்களோ அல்லது நம்மை விட அட்வான்ஸ் ஆனவர்களோ பின்தங்கியவர்களோ வாழக்கூடும். அதில் சந்தேகம் இல்லை என்றே தோன்றுகிறது.